பாஜகவோட தோல்விகளை நாம் பட்டியலிடணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூற்றி பதினாலு ரூபாயாக இருந்த சமையல் சிலிண்டர் விலை இப்போ தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய். எழுபத்தி ரெண்டு ரூபாயாக இருந்த ஒரு லிட்டர் பெட்ரோல் இப்போ நூத்தி ரெண்டு ரூபாய். ஐம்பத்தஞ்சு ரூபாயாக இருந்த டீசல் இப்போ தொண்ணூத்தி நான்கு ரூபாய். இப்படி அத்தியாவசிய பொருட்களோட விலையேற்றத்தையும் பட்டியல் போட்டுட்டே போகலாம். இவ்வளவு நாளா பாஜக கூடவே இருந்து அவங்களோட மக்கள் விரோத செயல்கள் எல்லாத்துக்கும் ஆமாசாமி போட்டவர் தான் பழனிசாமி. பாஜகவோட பாதம் தாங்கியா பவனி வராரு. தமிழ்நாட்டின் உரிமைகள் அனைத்தையும் டெல்லியில அடகு வச்சாரு. தன்னுடைய நாற்காலியை காப்பாத்துறதுலயே நான்கு ஆண்டுகள் ஓட்டிட்டாரு. பாஜகவோட கூட்டணியை வச்சு குடியுரிமை திருத்த சட்டத்தை மூன்று வேளாண் சட்டத்தையும் ஆதரிச்சாரு. நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விட்டாரு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ஒரே நாள்ல யூனியன் பிரதேசம் மாத்தின சட்டத்தை ஆதரிச்சாரு. ஜிஎஸ்டி எதிர்க்காம மாநில நிதிநிலைய பாதாளத்துக்கு தள்ளினாரு. தமிழ் மொழியையும் புறக்கணிச்சு இந்தி திணிப்புக்கு உதவினாரு. அதனால்தான் மக்களால் தோற்கடிக்கவும் பட்டார். பாஜகவோட சேர்ந்து சிறுபான்மை சகோதரர்களுக்கு அவரும் அதிமுகவும் பண்ண துரோகத்தை மறைச்சு இப்போ ஒரு நாடகம் போடுகிறார். அதை தான் தம்பி தயாநிதி சொன்னார். ஆனா சிறுபான்மையின மக்கள் அவர் பண்ண துரோகங்களை மறக்கல, மறக்கவும் மாட்டாங்க. நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் எல்லா இடத்திலையும் தோற்கடிக்கப்பட்டாகணும். இந்தியா கூட்டணியுடைய வெற்றியில தான் இந்தியாவுடைய எதிர்காலமே இருக்கு. இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி உண்மையான கூட்டாட்சி அமையும். அத்தகைய ஆட்சிகளை எல்லா இனம், மொழி, மத மக்களும் சம உரிமை கொண்டவர்களாக வாழ்வாங்க, வாழ வைப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமநிலை சமுதாயத்தை அமைக்க மொழிப்போர் தியாகிகளுடைய தியாகத்தின் மீது உறுதி எடுப்போம், வென்று காட்டுவோம்.